என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். திருச்சியிலிருந்து சுமார் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற gunaseelam அப்படிங்கிற கோவிலுக்கு இன்னைக்கு வந்து தரிசனம் செய்ததை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். gunaseelam அப்படிங்கிறது ஏன் இந்த ஊருக்கு பேர் வந்தது அப்படின்னா, குணசீல magarishi அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மகான், மிகப்பெரிய சித்தர், அவர் இங்கே தபஸ் செய்து பெருமாளை நான் தரிசிக்கணும், பெருமாள் எனக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு கடும் தவம் புரிந்ததால் திருப்பதியில் குடிகொண்டிருக்கிற அந்த ஏழுமலையானே பிரசன்ன வெங்கடாஜலபதி அவர்களே இங்கே இந்த ஸ்தலத்துக்கு வந்து குணசீல மகரிஷிக்கு காட்சி கொடுத்தார் அப்படிங்கிறதுனால இந்த ஊருக்கு அந்த மகரிஷியினுடைய திருநாமமே அமைந்ததாக சொல்வதுதான் இந்த கோவிலுடைய ஸ்தல புராணம். இன்னைக்கு இந்த கோவிலுடைய சம்பரோக்ஷணம், அதாவது திருப்பணிகள் வேலை வந்து ஆரம்பமாகி இருக்கு. நீங்க இதை நான் பார்த்து இப்ப நான் பிரமிச்சு போயிட்டேன். கிட்டத்தட்ட ராஜாக்கள் காலத்துல கோவில்கள் கட்டப்பட்டிருக்கிறது நம்ம படிக்கும் போதே என்னடா இவ்வளவு பெருசா எப்படா கட்டினான், என்னடா பிளான் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. மனசுலயே கோவில் கட்டிய நாயன்மார்ல ஒருத்தர்லாம் நம்ம கேட்டிருக்கோம், கதையெல்லாம் படிச்சிருக்கோம். பூசலார் நாயனார்னு மனக்கோவில் கட்டிய மகான் அப்படின்லாம் சொல்லுவோம். இன்னைக்கு இந்த கோவிலுடைய திருப்பணி பார்த்தாக்கா இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. சப்த பிரகாரம் அப்படின்னு சொல்றது ஏழு பிரகாரங்கள் கொண்டது. கிட்டத்தட்ட ஏழு பிரகாரங்கள் கொண்ட கோவில் அப்படிங்கிற அமைப்புங்கிறதே நம்ம தமிழகத்துல ரொம்ப ரொம்ப குறைவு. இப்படி இருக்கிற ஒரு ஸ்தலத்தை தான் பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பூலோக வைகுண்டம்னா என்ன? வாழும்போதே சொர்க்கம், இறந்த பிறகு சொர்க்கம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி வாழும்போதே சொர்க்கம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு திருத்தலமாக நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு அற்புதமான க்ஷேத்திரம் தான் இந்த காவிரி கொள்ளிடக்கரையில இருக்கிற இந்த gunaseelam பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோவில். இந்த திருக்கோவிலை பார்த்தாக்க எத்தனை அடுக்குகள் கொண்ட கோபுரங்கள், அடுத்து கோபுரம் அடுத்து கோபுரம்னு ஒவ்வொரு பிராகாரத்திலையும் அங்க ஒவ்வொரு மணிமண்டபம் மண்டபங்கள்லாம் எழுப்பப்படுறதையும் அலுவலக கட்டடத்திலேருந்து ஆரம்பித்து வேத பாராயணம் நடப்பதற்கு உண்டான இடங்கள் முதற்கொண்டு இப்ப கட்டப்படுறோம். இந்த கோவிலுடைய அமைப்பு இவ்வளவு பிரம்மாண்டமாக gunaseelam சப்த பிரகாரமே போட போடப்பட்டிருக்கு. இதுதான் திருச்சியிலிருந்து நாமக்கல் செல்வதற்கான அந்த பாதை. திருச்சியிலிருந்து நாமக்கல் செல்ற வழியில திருச்சியிலிருந்து பழைய சமயபுரம் டோல்கேட்ல இருந்து நொச்சியம், நொச்சியத்துக்கு அடுத்தாப்புல கொஞ்சம் தூரத்துல இந்த gunaseelam திருத்தலம். அந்த gunaseelam மெயின் ரோட்ல இருந்து ஒரு பத்து தப்படி அப்படின்னு சொல்றமே, அப்படி நடந்தாக்கா வரக்கூடிய இந்த ஸ்தலத்துல தான் இன்னைக்கு இவ்வளவு பிரம்மாண்டமாக இந்த கோவில் ஒவ்வொரு அடுக்காக ஒவ்வொரு லேயர்னு சொல்றோம்ல, அப்படி ஒவ்வொரு லேயராக இது கட்டப்படுது. இதை இதனுடைய அமைப்பை பார்க்கும் பொழுது இதை நாம எப்ப தரிசிக்க போறோம் அப்படிங்கிற ஆவல் எழும். அப்படி நீங்க தரிசிக்கிறதுக்கு நமக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஊர் கூடினால்தான் தேர் இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி திருப்பணியும் அப்படித்தான். நாம் கொடுக்கிற ஒவ்வொரு செங்கல்லும் ஒவ்வொரு கருங்கல்லும் ஒவ்வொரு விமானத்துக்கான செயல்களும் நமக்கு புண்ணியங்களாய் வந்து சேரும். இந்த கோவில் இத்தனை பிரம்மாண்டமாக எழும்பும். இப்படி ஒரு பிரம்மாண்டமான புராதனமான கோவில் கலியுகத்தில் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தாறு வருஷம் தஞ்சை பெரிய கோவில்ங்கிறது நமக்கு ஆயிரத்தி நூற்றி ஆயிரம் தாண்டிய வருஷங்களை எல்லாம் கடந்துட்டோம் நம்ம. இந்த gunaseelam ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாவது வருஷத்துல இருக்கிறதாக ஸ்தல புராணம் சொல்லுது. ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு வருஷங்கள் கழித்து இப்படி ஒரு கோவிலை நாம் தரிசிக்கிறோங்கிறதே நமக்கு பெரிய புண்ணியம். அந்த கோவில் இன்னைக்கு இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு முறையில வளர்ந்து நிற்க போறதை நம்ம நினைக்கும் போதே அதற்கு உண்டான ஒரு மினியேச்சர் வடிவத்தை, மாதிரி வடிவத்தை இப்படி காமிச்சிருக்கிறத பார்க்கிறதே நமக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கு. gunaseelam பெருமாளுக்கு அள்ளி கொடுப்போம். கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுத்தால் பெருமாள் நமக்கும் நம் குடும்பத்துக்கும் நம் சந்ததியினருக்கும் நம் எதிர்கால நம்மளுடைய பரம்பரையினருக்கும் அள்ளி அள்ளி தருவார் பேர் அருளையும் பெரும் பொருளையும். நமஸ்காரம்.